இன்னைக்கு சித்தி உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போறேன், சரியா?
ம்.
நான் சொல்ல போற குட்டி கதை வந்து இந்த புத்தகத்துல தான் இருக்கு. இந்த புத்தகம் நான் ஒரு 6வது 7வது படிக்கும் போது எனக்கு கிடைச்சது. கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமா என்கிட்ட இருக்கு. முன்னாடி பாதி பக்கத்தை காணும், பின்னாடி ஒரு பாதி பக்கத்தை காணும். ஆனா இந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய கதைகள்லாம் வந்து சிறுவர் கதைகள் தான். அப்படி இந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய கிழவிக்கு வந்த கோபம் அப்படின்ற ஒரு குட்டி கதையை பத்தி தான் கேட்க போறோம். இந்த கதை நல்லா ஜாலியா இருக்கும், கேளுங்க. முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா வானம் வந்து ரொம்ப உயரமா இருக்காதான், ரொம்ப கீழே தனிவா தான் இருக்குமா. அப்போ வந்து கீழே இருக்கக்கூடிய மனுஷங்க எல்லாருமே தவழ்ந்துகிட்டும் கீழே குனிஞ்சுக்கிட்டே தான் மற்ற வேலையெல்லாம் பார்ப்பாங்களாம். அப்படி ஒரு நாள் ஒரு பாட்டி அவங்களோட வாசலை வந்து கூட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க. கீழே குனிஞ்சுக்கிட்டே கூட்டினால அவங்களுக்கு ரொம்ப இடுப்பு வலிச்சதாம். உடனே வந்து என்னடா இப்படி ரொம்ப இடுப்பு வலிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி நிமிர்ந்திருக்காங்க. நிமிர்ந்தது வானம் வந்து டொமார்னு இடிச்சிருச்சான். உடனே இந்த பாட்டிக்கு செம்மையா கோவம் வந்துருச்சான்.
ம்.
உடனே அந்த பாட்டி என்ன பண்ணாங்களாம், கையில வச்சிருந்த விளக்கமாறு இருக்குல்ல, அதை வச்சு வானத்தை அடிச்சு விட்டாங்களாம். உடனே வந்து வானத்துக்கு ரொம்ப கோவமாயிருச்சான். என்னையவா நீ அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு, நான் இனிமே வந்து யாருக்குமே எட்டாத உயரத்துக்கு நான் மேலே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே பாருங்க தெரியுது வானம், அந்த மாதிரி உயரமா போயிடுச்சான். அது போகும்போது தனியா போகாம அதை விளக்கமாத்துல அடிச்ச பாட்டியையும் நீ வா என் கூட அப்படின்னு சொல்லிட்டு கூடவே இழுத்து கூட்டிட்டு போயிருச்சான். மேலே போனா பாட்டிக்கு ஒரு வீடு வேணும்ல, வீடு வேணும் தானே, அதனால அந்த பாட்டி ஒரு வீட்டை கட்டிக்கிட்டாங்களாம்.
ம்.
அந்த வீடுக்கு பேர் என்ன?
நிலா.
அந்த வீடு தான் நிலாவா. சரின்னா அந்த பாட்டி எங்க மேலே தனியா ஒரு வீடு கட்டினாலும் அந்த பாட்டி வந்து தான் வாழ்ந்த பூமியை வந்து எப்போதுமே கீழே குனிஞ்சு பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாம். எல்லாருமே பாட்டியையும் அந்த பாட்டி கட்டின வீட்டையும் பார்ப்போமா? அப்படியே எல்லாரும் மேலே பாருங்க, அப்படியே எல்லாரும் மேலே பாருங்க. இந்தா இருக்கு பாட்டி, தெரியுறாங்களா? பாட்டி வடை சுட்டுட்டு இருக்காங்களா? எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா அந்த கதை?
பிடிச்சிருக்கு.
அனைவருக்கும் இனிய நிலாவுடன் கூடிய இரவு வணக்கம்.
இரவு வணக்கம்.